அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற சங்கரா தொலைக்காட்சியில் காஞ்சி மகான் தொடரில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். கருணாமூர்த்தி, காருண்யத்தின் பிறப்பிடம், காவிக்கு புனிதம் தந்து இந்த மண்ணை மக்களை மகிழ்வித்த தெய்வத்தின் குரல் மூலமாக தன்னுடைய இந்து சமயத்தினுடைய பெருமையை, ஆன்மீகத்தினுடைய மகோ உன்னதமான கருத்துக்களை எல்லாம் அவர் சொல்ல சொல்ல ரா கணபதியின் கைவண்ணத்தில் மென்னு மிளிர்ந்து இந்த தேசம் அறநெறியோடு நடக்க வேண்டும் என்பதற்காகவே தன்னை கரைத்த அந்த தவவேள்வி சித்தரின் திருவடிகளை தொழுது இன்றைய நிகழ்வுக்குள் செல்கின்றோம். பொதுவாக காஞ்சி மகானை பற்றிய ஒரு செய்தி ஒன்று பெரிய அரசியல் தலைவர்கள், பேச்சாளர்கள், நடனக் கலைஞர்கள், இசை வாசிப்பவர்கள், நாட்டுப்புற கலைஞர்கள், வில்லுப்பாட்டு இசை இசைப்பவர்கள் என்று எல்லோருடைய அன்பையும் மொத்தமாக பெற்ற மகான் நம்முடைய காஞ்சி மகான். பெரிய தொழிலதிபர்கள், விஞ்ஞானிகள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், நீதித்துறையில் எல்லோருமே பார்த்து வியந்து பல்வேறு அதிசயங்களை கண்கூடாக அனுபவித்த மனிதர்கள் பெரியவருடைய செய்கை. நம்ம இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ இவாளுக்கு மட்டும்தான் நடந்தது, ஒரு எம் எஸ் அம்மாவுக்கும் ஒரு விக்கு விநாயகராமுக்கும் ஒரு பத்மா சுப்பிரமணியனுக்கும் மட்டும் நடக்கல. தனி மனிதர்கள், சாதாரண மனிதர்கள், எளிமையானவர்களுக்கு பல அதிசயங்களை செய்தவர் மகா பெரியவர். அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு வைரக்கற்களா அப்படி தொகுத்து சொல்றேன் பாருங்க. இன்னைக்கும் நீங்க போனீங்கன்னா தெரியும், kancheepuram த்துல பிள்ளையார் பாளையம்னு ஒரு இடம். அங்க வேதாச்சல முதலியார் குடும்பம் இன்றைக்கும் இருக்காங்க. ரொம்ப பெரியவர் மேல அன்பு கொண்டவர் வேதாச்சல முதலியார். நம்மெல்லாம் அன்பர்கள்னா பெரியவாக்கு பித்தர் அவர். அவர் ஒரு முறை பெரியவா கேட்காம எதையும் சேர்க்க மாட்டார். பத்ரிநாத் கேதாரிநாத்துக்கு யாத்திரை ஒரு பெரிய டீமை கூட்டின்னு போறது முதலியாருக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப நிறைய பேர் உழவார பணின்னு சொல்லி கோவில்கள்ல வேன் எடுத்துன்னு போய் திருப்பணி செய்து உழவார பணி செய்து பெரிய புராணம் பேசிட்டு அங்கேயே சமைச்சு சாப்பிட்டு வரா. இதெல்லாம் இன்றைய நவீன உலகத்துல பாக்குறது. நான் சொல்றது பன்னெடுங்காலத்துக்கு முன்னாடி பெரிய வாகன வசதியெல்லாம் பெரிய இதா இல்லாத போது பத்ரிநாத் கேதாரிநாத்துக்கு ஒரு டீம் போட்டு பக்தர்களை கூட்டிட்டு வேதாச்சல முதலியார் ரொம்ப அன்போட பெரியவா பிளெஸிங்ஸோட கிளம்பி போயிட்டார். பெரிய மலைப்பகுதி, பெரிய வாகன வசதி கிடையாது, நடந்துதான் போகணும். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் உண்டு, குதிரை வசதி உண்டு. எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணிட்டா, வேதாச்சல முதலியார குதிரையில ஏத்திட்டா. இவ எல்லாம் நடந்து போறா, போயிட்டே இருக்கா போயிட்டே இருக்கா போயிட்டே இருக்கா, அதுவே போகுது. ஒரு வனாந்தரம், மாலை நேரம், இருட்டு பகுதி, ஒண்ணுமே புரியல, ஒண்ணுமே புரியல. திடீர்னு இவருக்கு வேதாச்சல முதலியாருக்கு பயம் வந்துடுச்சு.
பெரியவா பெரியவா பெரியவா. நம்ம எப்போதுமே இன்பம் வந்தா சுவாமிகிட்ட போவோம், துன்பம் வந்தா சாமிகிட்ட போவோம், ஏதாவது வேணும்னா வேண்டுதல் வைப்போம். மனசுக்குள்ள காயத்ரி மந்திரம் மாதிரி ஸ்ரீராம ஜெயம் மாதிரி பெரியவாளை கூப்பிட ஆரம்பிச்சுட்டார். நீங்க நம்ப மாட்டீங்க, அடுத்த ஃபியூ செகண்ட்ஸ்ல இங்க இருந்து ஒரு லைட் வெளிச்சம், யாரோ ஒருத்தர் ஒரு வயோதிக வேஷத்துல அரிக்கலாம்ப தூக்கிட்டு, எங்க நீங்க பத்ரிநாத் கேதாரிநாத் மாதிரி இடங்கள்ல இது நடந்ததுதான் அதிசயம். வந்தவர் இவங்க இவங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி நின்னுண்டு குதிரையில இவர் மட்டும்தான், ஏன்னா பழக்கப்பட்ட குதிரை அது பாட்டுக்கு போகுது, இவங்கெல்லாம் பக்தர்களை கூட்டின்னு வரார். அவ கண்ணு கட்டுன தூரம் இல்லைன்னு பயம். அவர் சொன்னாரா, ஒன்றும் இல்லை குதிரை சரியா வரும்னு ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் வந்துட்டு இன்னுமே கொஞ்சம் வெளிச்சமா இருக்கும், நீங்க தைரியமா போகலாம் அப்படின்னு போயிட்டாரா. அது யாரு, எதுக்காக டார்ச் லைட் மாதிரி அரிக்கலாம்பு எடுத்துன்னு வந்தார், ஏன் அந்த வயதான தோற்றத்துல அங்க திடீர்னு வரணும்? அவரு ஒரு நிமிஷம் நின்று தேநீர் கடையில இவெல்லாம் வந்தோன்னு பல பேர்கிட்ட கேட்டாலாம், நீங்க யாராவது இந்த அங்க அடையாளங்கள்ல பார்த்தீங்கன்னு. இல்லை. இப்ப பெரியவா தான் தனக்கு அனுசரணையா ஏதோ ஒண்ணு பண்ணியிருக்காருன்னு நம்புறார் வேதாச்சல முதலியார். இது அவருடைய பதிவு. இது அப்படியே வைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பெரியவா வந்து செகந்திராபாத்ல முகாமிட்டிருக்கார். சென்னையை சேர்ந்த ரெண்டு அன்பர்கள் பெரியவா மேல ரொம்ப பக்தி கொண்டவங்க. இன்றைக்கும் அந்த செகந்திராபாத் மலைப்பகுதியில ஒரு கணபதி டெம்பிள் உண்டு, கணபதி ஆலயம். பெரியவாளை போய் பார்த்து இந்த கணபதி டெம்பிள் போயிட்டு சேவிச்சு எல்லாம் பண்ணோன்னு பெரியவா வந்து இது ஏதோ ஒரு ஆண்டின் தொடக்கம் போல பெரியவாளுடைய படம், பெருமாள் திருவேங்கடமுடையானுடைய படத்தை கொடுத்து பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் பண்ணி அனுப்பிச்சுட்டா. இவர் சென்னைக்கு வந்து ஒரு பெரிய போட்டோ கடையில கொடுத்து நல்ல கம்பீரமா பிரமாதமா ஒரு ஈர்க்கக்கூடிய சக்தியோட ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருங்கன்னு கடைக்கு கொடுத்துட்டு போயிட்டார். மூணு நாள் கழிச்சு வந்து பார்த்தா கடை தீக்கிரையாயிருக்கு, தீக்கிரையாயிருக்கு. பதறிட்டாங்க. அப்புறம் அட்ரஸை கண்டுபிடிச்சு புகைப்பட கலைஞர், அந்த போட்டோகிராஃபர் பிளஸ் அந்த ஸ்டூடியோ நடத்துறவருடைய இதுக்கு போய் கேட்டா அவர் கேட்டாராம், இந்த ரெண்டு படமும் எப்படி உங்களுக்கு கிடைச்சது? அந்த ஃப்ரேம் பண்ற கடையில பல இது தீக்கரையாயிடுச்சு, இந்த ரெண்டு படமும் அக்னி ஒன்றும் செய்யல அப்படியே இருக்குன்னாராம். பெரியவா பெரியவா சங்கரான்னு கன்னத்துல போட்டுக்கிட்டாங்களாம். நடந்த உண்மை, நடந்த உண்மை. இன்னொரு செய்தி சொல்றேன் பாருங்க. திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவில் இன்னைக்கு போறோம். அமிர்தகடேஸ்வரர் பார்த்து எல்லாரும் அம்மையே அப்பா ஒப்பிலாமணியெல்லாம் வேண்டிக்கிறோம். எல்லாம் ரெண்டு நண்பர்கள், ரெண்டு நண்பர்கள் ஒரு சேர போயிருக்காங்க. பெரியவாளுடைய பித்தர்கள்.
பெரியவாவை பத்தி சொல்லாம எந்த காரியமும் செய்ய மாட்டாங்க. பெரியவா தான் அவ உடம்பு நரம்பு நாடி எல்லாத்துலயும். கருவறையில பூஜை நடந்துட்டே இருந்ததா ரெண்டு பேரும் கண்ணை மூடி பிரார்த்திச்சிருக்கா, திறந்து பார்த்திருக்கா, எல்லாம் பண்ணியிருக்கா. ஒரு பெரிய நூதனமான ஒரு முகம், ஒரு தேஜஸோட அப்படியே பிளஸ் பண்ற மாதிரி கண்ணை முழிச்சு அவ அவளுக்குள்ள பார்த்துட்டு பேசிக்கவே இல்லை. ரெண்டு நண்பர்கள் வெளில வந்தாரா. இன்னைக்கு ஒரு அதிசயம் நடந்தது தெரியுமோ? அந்த அமிர்த கடேஸ்வரருக்கு அபிஷேகம்லாம் பண்ணி பூர்த்தி பண்ணி அலங்காரம் பண்ணி அப்படி பார்க்கும்போது மேல பெரியவா முகம் தெரிஞ்சதுன்னா, சும்மா போ, நான் பார்த்தது உனக்கு எப்படி தெரியும்னாரா. இந்த இன்னொரு ஃப்ரெண்டு என்ன சொல்றேன்னாரா. ஆமா பெரியவா முகம் எனக்கும் தெரிஞ்சு எனக்கும் தெரிஞ்சது அப்படின்னாரா. அப்ப இவர்கள் அணுக்கத்தோடு போனால் அமிர்த கடேஸ்வரர் கூட பெரியவாளா தெரிந்திருக்கிறதை கண்ணார பார்த்திருக்கிறார்கள் என்று இப்படி அதிசயங்கள் ஆனந்தங்களை அணு அணுவாக பக்தர்களுக்கு காட்டிய இந்த அனுஷத்தின் அனுகிரகம் பெற்ற இந்த மகாபுருஷர் அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி ஜெகன் புகழும் ஜெகத்குரு, இந்த மண்ணை மக்களை தன்னுடைய தவவேள்வியால் ஆண்ட அந்த பெரியவர் பாதத்தை சிக்கன பற்றி கொண்டார். நாளெல்லாம் மகிழ்வே. மீண்டும் நாளை காலை ஸ்ரீ காஞ்சி மகானில் சந்திப்போம். நல்ல செய்தியை செவியோடு சிந்திப்போம். ஜெய் ஜெய் சங்கரா.